அனைவருக்கும் வணக்கம். நான் அவினாசிலிருந்து அக்ரி வினோத்குமார் பேசுகிறேங்க. வர்ற மார்ச் 1ஆம் தேதிங்க நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் வனத்துக்குள் திருப்பூரோட 10ஆம் ஆண்டு விழா நடக்க இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நம்ம திருப்பூர் மாவட்டத்துலேங்க ஒரு குறையா கிடக்கிற ஒரு பூமியில் 22 லட்சம் மரக்கன்றுங்க நட்டு மரமாக்கி கொடுத்துக்கிறாங்க. நம்மளோட திருப்பூர் மாவட்டத்தோட பசுமை பரப்பை அதிகரிக்கிறதுக்கு வனத்துக்குள் திருப்பூர் வந்து மிகப்பெரிய உதவி செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அது மிகையில்லைங்க. கிட்டத்தட்ட இயற்கையை நம்ம எவ்வளோ தூரம் சீரழிக்கணுமோ அந்த கண்டிஷன் தாண்டி நம்ம சீரழிச்சிட்டு இருக்கிறோமுங்க. நம்ம பூமிக்கு ஒரு போர்வையாக வேணும் அப்படின்னா அது மரங்களை தவிர வேற ஒன்றுமே கிடையாதுங்க. அப்படி வந்து அந்த ஒரு நிகழ்வு அப்படின்னா அது மரம் வைக்கிறத தவிர வேற எந்த நிகழ்ச்சியிலையுமே அது நடக்க முடியாதுங்க. இந்த அளவுக்கு மரம் இருந்தே நம்மளோட திருப்பூர் டிகிரி வெப்பநிலையை பார்த்தோம்னா 39 டிகிரி, 40 டிகிரி, 42 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறாங்க. மரம் வைக்கிறதுனால என்ன நம்மளுக்கு பலன் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நினைக்க விரும்புகிற விவசாய பெருமக்கள் நம்ம அவினாசியில் நடக்கிற வனத்துக்குள் திருப்பூரோட 10ஆம் ஆண்டு விழாவில் எல்லாரும் கலந்துக்கணுன்ட்டு உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேங்க. நன்றி.